ஜெயலலிதா ஸ்டாலினுக்கு எல்லாரும் பேசுகிற கூட்டத்துக்கும் காசு கொடுத்தா ஆள் கூட்டி வருது. வாக்குக்கு காசு கொடுக்காம என்னோட தேர்தலை சந்திக்கிற துணிவு இருக்கிற ஒருத்தனை வர சொல்லுங்க. எதிர்கட்சியாக வேலை செஞ்சாங்கன்னா செய்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு எல்லாம் அதில் செய்யுது அப்படின்றவி இல்லை. அதெல்லாம் பாவங்க, பாவம். நாப்கினுக்கெல்லாம் வரியெல்லாம் பாவங்க. தூய உள்ளத்தோடு அரசியல் செய்ய வர ஒரு தலைமுறையை தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவன் வரும்போது நீங்கள் யாரும் எதிர் நிற்க முடியாது. யாரும் அரசியலுக்கு வர வேணாம்னு சொல்ல, வாங்க சேவை செய்யுங்க. இப்போ எங்கள் ஐயா பாலம் கல்யாண சுந்தர் இருக்கார், அவர் ஒரு அமைப்பு வச்சுருக்கிறாரு, மக்களுக்கு சேவை செய்கிறாரு. அது அரசியல் தானே. அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவை தான். இதுதான் காமராஜ் ஐயா கற்பிக்கிறாரு. நீங்கள் வாங்க, கட்சி ஆரம்பிங்க. தந்தை பெரியார் வந்து இங்கே வந்து ஒரு அமைப்பு வச்சு சேவை செஞ்சாங்க. அப்படி நீங்கள் ஒரு அமைப்பு வைங்க, சேவை செய்யுங்க. வாங்க, தலைவராக இருங்க, மக்கள் உங்களை வாழ வச்ச மக்களுக்கு தொண்டு செய்யுங்க. ஆனால் முதல்வராக இருந்து எங்களை ஆட்சி செய்து அதிகாரத்தை செலுத்தணும்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அது வந்து அந்த உரிமை தமிழர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் அப்படி சில இது பண்ணுறது என்னென்னா, அது நான் என் நிலத்தை நானே ஆள்வது என்பதுதான் என் உரிமை. நீங்கள் ஆண்டு நான் வாழ்ந்தால் நான் அடிமை. அதுக்கு நான் தயாராக இல்லைங்கிறனால தான் எதிர்க்கிறோம். அது ரஜினிகாந்துக்கு சொல்கிறது இல்லை. என்ன கேட்குறாங்க, நீங்கள் எம்ஜிஆரை விட்டுட்டீங்க, ஜெயலலிதா விட்டீங்க, இப்போ பண்ண தெரியல. இல்லை, அப்போ தெரியல. எங்கள் முன்னோர்கள் செய்த பிழை, அதிலிருந்து எங்களுக்கு வந்த படிப்பினை நாங்கள் இப்போ சொல்கிறோம். வேணாங்க, தர்மத்தின் வழி என்று பார்த்தா அவருக்கு இது சரின்னு படும். ஏன்னா அவங்க பாட்டம் முப்பாட்டங்கி சரபோஜி மன்னர்கள் எங்களை வந்து படையெடுத்து வந்து எங்கள் பாட்டம் முப்பாட்டங்களை தோக்கடிச்சு ஆண்டாங்க. அது படையெடுத்து வந்தாங்க, நீங்கள் படம் எடுத்து வரீங்க. அவர் தான் வந்துட்டேங்கிறாரே, அவர் தான். இங்கே பாருங்க, நீங்கள் அரசியல் என்பதை முதல்ல எப்படி பார்க்குறீங்கன்றது. அரசியலுங்கிறத எப்படி பார்க்குறீங்க? ஒரு கொடியை வச்சுக்கிட்டு கட்சியை ஆரம்பித்து ஒரு மாநாடை போட்டு தொடங்கி அப்படி வர்றதான்னு இல்லை. ரஜினி போல் இல்லை. அவர் நீண்ட காலமாக நற்பணி மன்றம், ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமாக மாற்றினார். நான் படிக்கிற காலத்திலே மாற்றிட்டார். நான் ஒரு ரசிகன், அவர் ஊருக்காரங்கிறதை தாண்டி அவர் படிக்கிற காலத்திலே அவர் மாற்றிட்டார். ரத்த தானம் செய்ய வைப்பார், ஏழை குழந்தைகளுக்கு காலணி வாங்கி கொடுப்பார், புத்தகங்கள் வாங்கி கொடுப்பார். அப்போ பிறந்த நாளே அப்படி மாற்றினார். அதுவே ஒரு சேவை மனப்பான்மை தானே. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அதை போய் நம்ம அவர் அந்த சேவையை நீங்கள் ஏன் செய்கிறீங்கன்னு நம்ம எப்படி கேட்குறது? காட்சி ஊடகங்களின் தாக்கத்தை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. அது பெரிய தாக்கத்தை கொடுக்குது. இப்போ பார்த்து நமக்கு வந்த வரைக்கும் இந்த அந்த நிகழ்ச்சியே பெரும் எண்ணிக்கையில் எல்லோரும் பார்க்குறாங்கன்னு தான் சொல்கிறாங்க. அது இந்த சமூகத்தின் துயரம். இந்த மக்கள் வந்து ரொம்ப நுகர்வு கலாச்சாரத்தில் ஊறிப்போன மக்கள், அதிக கேளிக்கையிலையும் பொழுதுபோக்குலையும் நாட்டம் கொண்ட மக்கள். அது அப்படி தான் இருக்கும். இல்லை, நீங்கள் செஞ்சுருந்தால் அந்த கேள்வியை கேட்க மாட்டீங்கல்ல. எதிர்கட்சியாக வேலை செஞ்சாங்கன்னா செய்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு எல்லாம் அதில் செய்யுது அப்படின்றவி இல்லை. செய்கிறாங்கன்னா கேள்வி எழாதில்ல. அப்போ கேள்வியிலேருந்தே தெரியுதுல்ல செய்யலைன்னு.
கொண்டு வர முடியுமா முடியாதா? தேவையா தேவையில்லையா? இப்போ எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறப்பதில்லை, தேவையிலிருந்து தான் பிறக்குது. இப்படிப்பட்ட ஒரு மாற்றம், இப்படிப்பட்ட ஒரு அரசியல் தேவையா தேவையில்லையா? தேவை, அப்போ செய்யணும். அதுதானே, அதுதான் நம்ம இதுக்குள்ளே தான் மாற்றத்தை கொண்டு வரணும், இதுக்குள்ளே தான் புரட்சியை முன்னெடுக்கணும். அதானே மாவா சொல்கிறான்ல, புரட்சி ஒன்றும் மாலை நேர விருந்து அல்ல, மலர் படுக்கையும் அல்ல, அது கரடுமுரடான கற்கள் நிறைந்த பெரும் பயணம்ங்கிறான்ல, அப்படிதான் அது. அதுதான் அது. அதெல்லாம் பாவங்க, பாவம். நாப்கினுக்கெல்லாம் வரியெல்லாம் பாவங்க, கொடுமை. அதுக்கு வந்து அவர் சொல்கிறது, ஐயா எச் ராஜா சொல்கிறது, நாம் மகளிர்கள் சுய உதவி குழுக்கள் தான் தயாரிச்சுக்கிறாங்க, நாம் அந்த வரியை போடலைன்னா வேற ஆள் வந்துருவாங்கிறார். வேற ஆள் உங்களுக்கு தெரியாமல் எப்படி வருவான் உற்பத்தியில்? இவங்க சரியான நேர்மையாளர்கள் வாக்குக்கு காசு கொடுக்காம என்னோட தேர்தலை சந்திக்கிற துணிவு இருக்கிற ஒருத்தனை வர சொல்லுங்க. நீ 1.5 கோடி தொண்டனை வச்சிருக்கிறவன் ஓட்டுக்கு எதுக்கு காசு கொடுக்குற? ஜெயலலிதா ஸ்டாலினுக்கு எல்லாரும் பேசுகிற கூட்டத்துக்கும் காசு கொடுத்தா ஆள் கூட்டி வருது. எவ்வளோ நேரம் நான் பேசி முடிக்கிற வரைக்கும் கால் கடுக்க நின்று கேட்டு போகிறான் இல்லையா? ஆனால் நீங்கள் காசு கொடுக்காம உங்கள் கூட்டத்துக்கு ஆளை கூட்டிட்டு வந்துருங்க. அப்போ நீங்கள் உங்களிருந்து போயிட்டா மக்கள். ஆனால் நீங்கள் அவன் நிரந்தர வறுமையை பயன்படுத்தி, அவன் ஏழ்மையை பயன்படுத்தி வாக்குக்கு 4000, 5000, 8000, 10,000 கொடுத்து வாங்கலை, பறிக்கிறீங்க. நானே உழுது விதைச்சு நல்ல நெல்மணிகளை அறுவடை செய்கிறதுக்கு வேலை செஞ்சிட்டு இருக்கேன். ஒரு தலைமுறையை உண்மையும் நேர்மையுமாக ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக தூய உள்ளத்தோடு அரசியல் செய்ய வர ஒரு தலைமுறையை தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவன் வரும்போது நீங்கள் யாரும் எதிர் நிற்க முடியாது. 840 மீனவருக்கு மேலே இதுபோல் கொலை செய்யப்பட்டிருக்கான். காயம்பட்டு மறுபடி தொழில் செய்ய முடியாது, உடல் ஊனமாகி கிடக்கிறது பல ஆயிரக்கணக்கில். இப்போ இந்த நிலையில் அவனை பாதுகாக்கிறதுக்கு மீனவரையே படையாக கொண்டு வர்றது தான் சரியாக இருக்கும். அப்போ Neithal Padai. ஃப்ரிட்ஜோ மரணத்தில் எங்கள் ஆத்தாள் அப்பனா அக்கா அவங்க அத்தி அழுகும்போது சொன்னதானே, என் கையில் துப்பாக்கி கொடு நான் பார்த்துக்கிறேன்ட்டு. வலிமை மிக்க ஒரு கடற்படையை வச்சிருக்கிற என் நாட்டு இராணுவம் வந்து இதுவரை சிங்கள இராணுவம் வந்து தம் மீனவர்களை தாக்கும்போது தடுத்து காத்ததுங்கிற செய்தியை நீங்கள் படிச்சிருக்கலாம். சொந்த நாட்டு மக்களுக்கு ஏற்படுற இடரிலிருந்து பாதுகாக்காத இராணுவம் யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க பாதுகாப்பு பவனி அங்கே வருது, பாதுகாப்பு பணியை செய்து. அமெரிக்க நாட்டு கப்பல் நிறைஞ்ச ஆயுதங்களோடு தூத்துக்குடியில் வந்து நங்கூரம் போட்டு நின்னபோது அதை தொலை தூரத்தில் கண்காணித்து தடுக்காமல் என் நாட்டு கடற்படை இராணுவம் அங்கே என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? நீ என்ன பாதுகாப்பு பணியை செய்கிற? இந்த கேள்விகள் எனக்கு இல்லை, ஒவ்வொரு சாதாரண குடிமகனுக்கும் வருமா வராதா? அது செத்து போனோடனே ஒரு தம்பி இறந்து போயிடாரு, அவர் வீட்டுக்கு போகிறேன். அந்த தங்கச்சி 18-20 வயசு இருக்கும், கை குழந்தையோட விதவை ஆகிட்டா நிற்கிறா. அவங்க அம்மா ஓடி வந்து என்னை சட்டையை பிடிச்சி அடிக்குது, அரையுது. அதை ஆற்றாமல் அது ஆதங்கம். இந்த இப்படி நீ இதை பார்க்கத்தான் நீ வந்தியா வந்தியான்னு கேட்குது. நான் தானே போனேன், அது அந்த உரிமையில் என்னை அடிக்குது. அவள் அந்த அந்த வலியை விட அவள் கண்ணீர் வந்து எனக்கு மிகுந்த காயத்தை தந்தது.
அப்போ எனக்கு பாதுகாக்க, என் மக்களின் வாழ்வுரிமை பாதுகாக்க எனக்கு இருக்கிற ஒரே வழி கச்சத்தீவை மீட்பது. அது கொடுத்தது கொடுத்தது தான், எப்போதுமே இந்தியாவுக்கு சொந்தமாக இருந்தது இல்லைங்குது. உனக்கு சொந்தமாக இல்லாத ஒன்றை நீ எப்படி எடுத்து கொடுத்த? அந்த உரிமையை உனக்கு யார் கொடுத்தது? இன்னும் விவாதங்களை கூட்டும்போது ஏன் கொடுத்தீங்கன்னா அருகில் இருந்துச்சு கேட்டாங்க கொடுத்துட்டேங்குது. அப்போ எங்களுக்கு அருகில் இருக்குன்னு காஷ்மீரை கேட்குறான் பாகிஸ்தான், கொடுப்பியானா கொடுக்க மாட்டேங்குது. அருணாச்சல பிரதேசம் எனக்கு பக்கத்தில் இருக்குதுன்னு சீனா கேட்குது, கொடுப்பியானா கொடுக்க மாட்டேங்குது. அப்போ இதை எந்த அடிப்படையில் கொடுத்த? எப்படி இருக்கு பாருங்க. ஒன்று கச்சத்தீவை மீட்டு விடு, நான் எல்லை தாண்டி போகிறேன் எல்லை தாண்டி போகிறேன்னா அவன் சொல்கிற குற்றச்சாட்டை நீங்களும் சொல்லிட்டு இருந்தா அது எப்படி ஏற்புடையதாக இருக்குது? அப்போ இதை பாதுகாக்க அவன் துப்பாக்கியோட வந்து என் பிள்ளைகளை சுட்டு போகிறான், அடிச்சு போகிறான், அச்சுறுத்தி போகிறான். எனக்கு வழியே இல்லை நெய்தல் படைன்னு மீனவர்கள்லேயே ஐயாயிரக்கணக்கான இளைஞர்களை தேர்வு செஞ்சு அவனுக்கு சிறப்பு பயிற்சி கொடுத்து கல்வியை தகுதியாக வைக்காமல், உடல் தகுதியை தகுதியாக வைக்காமல், அவனுக்கு நீச்சல் தெரியும், படகோட்ட தெரியும், இது ரெண்டையுமே சிறப்பு தகுதியாக வச்சு Neithal Padai என்று ஒன்று கட்டி மீனவர் பாதுகாப்புக்கு என்று வச்சு கடலுக்குள்ளே அனுப்பிடுவேன்.